திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவர் நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். 2021ஆம் ஆண்டு சுமார் 195 நாடுகளை பாதித்த பொருளாதார சீர்குலைவை உலக அளவிலே உண்டாக்கின கொரோனா வைரசுடைய தாக்கம் தற்போது வரையிலும் முற்றிலும் அழிக்கப்படவில்லை, நிறுத்தப்படவில்லை என்றுதான் கூற முடியும். அந்த வகையிலே இன்னமும் உலக நாடுகளில் சில நாடுகளில் இந்த நோய் தாக்கத்துடைய பரவல் இன்னமும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் சமீபமாக அமெரிக்கா தேசத்திலே கடந்த ஒரு வாரத்திலே அதிகப்படியான கொரோனா வைரசுடைய தாக்கம் ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. கடந்த 2021ஆம் ஆண்டு அந்த காலகட்டங்களிலே 1 லட்சத்திற்கும் அதிகமான பேர் அமெரிக்கா தேசத்திலே இந்த கொரோனா வைரஸினாலே மாத்திரம் உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் தற்போது கடந்த ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி தொடங்கி இந்த செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி வரையிலும் இந்த நோயினுடைய தாக்கம் அதிகரித்து அதிலே சுமார் 1,77,573 பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும், மட்டுமல்ல ஒரே வாரத்திலே 1262 பேர் இந்த கொரோனா வைரஸ் தாக்கத்தினாலே உயிரிழந்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. மார்ச் மாதத்திற்கு பிறகு இந்த ஒரு உயிரிழப்பு என்பது அதிகப்படியானது என்று இந்த செய்தி தொகுப்பிலே BNO தெரிவித்திருக்கிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உலக அளவிலே அதிகப்படியான உயிரிழப்பையும் பொருளாதார சீர்குலைவையும் உலகத்தையே முடக்கி போட்ட இந்த கொரோனா வைரஸ் மீண்டும் அமெரிக்காவில் பரவிக்கொண்டிருப்பது, அதுவும் உயிரிழப்புகளை ஒரே வாரத்தில் 1000க்கும் அதிகமாக ஏற்படுத்தி இருப்பது வேதனையான காரியம். ஆகவே சமீபமாக அதிகரித்து வருகிற இந்த நோயினுடைய தாக்கம் குறைக்கப்பட நாம் ஜெபிக்க வேண்டும். மற்ற நாடுகளிலும் இந்த தாக்கம் உண்டாகாதிருக்க ஆண்டவருடைய இரக்கத்திற்காக மன்றாடி இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, கடந்த ஆண்டுகளிலே குறிப்பாக 2021ஆம் ஆண்டிலே உலக அளவிலே 195 நாடுகளை பாதித்ததோடு மட்டுமல்லாமல் லட்சக்கணக்கான ஜனங்களுடைய உயிர்களை வாங்கி கொண்ட இந்த கொரோனா வைரஸ் என்கிற கொள்ளை நோய் ஆண்டவரை தேசங்களை முடக்கி போட்டு பொருளாதார சீர்குலைவை உண்டு பண்ணி இப்பொழுது வரையிலும் அதனுடைய முடிவு முற்றிலும் வராதபடிக்கு இருக்கிற சூழ்நிலையிலே உம்முடைய கிருபையினாலே தேசங்களிலே அது குறைக்கப்பட்டிருந்தாலும் தற்போது வரையிலும் முற்றிலும் முடிவு பெறாமல் இருக்கிறதே ஆண்டவரே. இப்பொழுதும் அமெரிக்கா தேசத்திலே கடந்த ஒரு வார காலமாக அதிகரித்து வருகிற கொரோனா வைரஸுடைய பாதிப்பு, ஆயிரக்கணக்கான ஜனங்கள் உயிர் இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது என்று ஆண்டவரே அந்த செய்தி தொகுப்பிலே நாங்கள் அறிந்து கொண்டோமே. இப்பொழுதும் 22 மாகாணங்களை அமெரிக்கா தேசத்தில் பாதித்திருக்கிற இந்த கொரோனா வைரஸுடைய மூலக்கூறுகள் முற்றிலும் அழிக்கப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தேசங்களில் அழிவை உண்டு பண்ணின இந்த கொரோனா வைரஸ் மீண்டும் தேசங்களில் அழிவை கொண்டு வர ஆண்டவரை நீங்க அனுமதிக்காதீங்க சுவாமி. ஆண்டவரே, இது நிமித்தம் பொருளாதார சீர்குலைவோ உயிரிழப்புகளோ தேசங்களில் அழிவோ வராதபடிக்கு நாங்கள் உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடுகிறோம். குறிப்பாக அமெரிக்கா தேசத்திலே எந்தெந்த இடத்திலே இந்த பாதிப்பு இருக்கிறதோ, எந்தெந்த மாகாணத்தில் இருக்கிறதோ அங்கெல்லாம் கர்த்தருடைய ஆளுகை வரட்டும். ஆண்டவரை, ஒரு விச இரக்கம் செய்து ஜனங்களுடைய இந்த கொடிய உபாதையிலிருந்து அவர்களை விடுதலையாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடைய, அவர்களிடத்திலிருந்து இந்த நோய் பரவாதிருக்க, மற்ற தேசங்களிலும் அழிவு உண்டாகாதிருக்க ஜெபிக்கிறோம். இந்த உயிரிழப்புகள் நிறுத்தப்படட்டும் சுவாமி. ஆண்டவரை, நாங்கள் திறப்பிலே நின்று ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.